கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் பிரச்சனை. மனைவி கோச்சிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுறாங்க. இதை கணவனால் தாங்கிக்கவே முடியல. எப்படியாவது மனைவியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும்னு சொல்லி முயற்சி பண்ணி கால் பண்ணுறாரு. எப்படியாவது நீ வீட்டுக்கு வந்துடுமா, நீ இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு பேசுகிறாரு. மனைவி என்ன பண்ணுறாங்க, ரொம்பவே பிகு பண்ணிக்கிட்டு இருக்காங்க, என்னால் வர முடியாதுன்ட்டு. இப்போ என்ன பண்ணுறீங்க, உங்கள் பக்கத்தில் ஒரு டேபிள் இருக்கும், அந்த டேபிள் மேலே ஒரு கப்பு இருக்கும், அந்த கப்பை தூக்கி கீழே போடுங்க. இவர் அதை கீழே தூக்கி போட்டுட்டு நான் போட்டுட்டேமா கப்பு அப்படின்றாரு. இப்போ உடஞ்சி போன கப்பை உங்களால் ஒன்று சேர்க்க முடியுமா? முடியாதுல்ல. அதே மாதிரி தான் உடஞ்சி போன என் மனசை நீங்கள் ஒன்று சேர்க்க முயற்சி பண்ணாதீங்க, என்னால் உங்கள் கூட சேர்ந்து வாழ முடியாது அப்படின்றாங்க. இவர், நான் போட்டது பேப்பருக்கு எப்படி, அது எப்படி உடையும்? ஓ அப்படிங்களாங்க, அப்போ சரி சாயந்தரம் வந்து என்னை கூட்டிகிட்டு போயிடுங்க அப்படின்றாங்க. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நம்ம யார்கிட்டயாவது சண்டை போட்டோம்னா எவ்வளோ சீக்கிரம் சண்டை போடுறோமோ அவ்வளோ சீக்கிரத்தில் ஒன்று சேர்ந்துடணும். இல்லைன்னா அந்த விரிசல் இருக்கு இல்லையா, அது ரொம்ப பெருசாகிட்டே போகும். இப்போ நீங்கள் யார்கிட்டயாவது பேசாமல் இருக்கீங்களா சண்டை போட்டுட்டு? ஒரே ஒரு விஷயம் மட்டும் பண்ணுங்கள், உங்கள் வாட்ஸ்அப் எடுங்க, ஒரே ஒரு ஹாய் மட்டும் டைப் பண்ணி அனுப்புங்க, என்ன நடக்குதுன்னு பாருங்கள்.